ஸ்ரீ மாத்திரே நமக. நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி, நாங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா, அதாவது நகை வாங்குறோம், இல்லை ஒரு புதிய பொருள் வாங்குறோம், ஒரு மிக்சி வாங்குறோம், ஒரு பிரிட்ஜ் வாங்குறோம், இல்லை ஏதாவது ஒரு வீடு வாங்குறோம், இப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள் புதுசாக வாங்குறோம் அப்படின்னா அது செவ்வாய்க்கிழமை வாங்கினா நல்லதுன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அது சரியா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. பொதுவாக வந்து பூமி காரகன், இரத்த காரகன் அப்படின்னு செவ்வாய்க்கு பேர். அதாவது நிலையாக இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே செவ்வாயோட தன்மை கொண்டவை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு இடம் வாங்குறோம், இல்லை ஒரு வீடு வாங்குறோம், இல்லை ஒரு நகை வாங்குறோம், இப்படி ஏதாவது ஒரு சுப விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நம்ம செய்யும்போது அது வந்து செவ்வாய்க்கிழமை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா செவ்வாய்க்குடைய அதிபதி முருகனுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதே போல செவ்வாயோட தன்மை கொண்ட அந்த அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது பூமி காரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நிலையாக இருக்கணும், ரொம்ப நாளைக்கு அது நம்ம கூடயே நிலைச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சா அது செவ்வாய்க்கிழமை வாங்கலாம். அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஹோரையில வாங்கினா ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஹோரை எப்போ வருது சார் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, செவ்வாய் அன்று இரவு எட்டு டு ஒம்பது என்ற அந்த மூன்றும் செவ்வாய் ஹோரை. இந்த செவ்வாய் ஹோரையில வாங்கும்போது செவ்வாயோட தன்மையினால் நமக்கு அந்த பொருள் வந்து நிலைக்கும். செவ்வாய்க்கிழமை வாங்கக்கூடிய பொருட்கள் தொலைஞ்சு போகாது, வேகமாக பாழாகாது, வேகமாக வந்து நம்மளை விட்டு போகாது, நம்ம கூட நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் செவ்வாய்க்கிழமை நீங்கள் எந்த ஒரு புதிய பொருள் வாங்கினாலும் செவ்வாய் ஹோரையில் வாங்கினீங்கன்னா அது பல மடங்கு உங்களுக்கு சக்தியை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் வித்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.